முதல்ல dhanush அப்படியே ஃபாலோ பண்ணியே போயிட்டு இருந்தாரு. இப்போ இந்த இடம் காலியா இருக்கு, இந்த இடம் நல்லா தானே இருக்கு, கொஞ்சம் பெரிய இடமா, இதை நோக்கி போவோமே. விஜயினுடைய முதல் படம் பண்றப்ப ஏகப்பட்ட விமர்சனங்கள், ஏகப்பட்ட அவமானங்கள், ஏகப்பட்ட தடங்கள், தோல்வி எல்லாம் தாண்டி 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 இன்னைக்கு வந்து நிற்கிறாரு அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு டிராவல். ஆனால் அந்த இடத்த அவ்வளோ ஈஸிக்கு அடைய முடியாது யாருமே. ஒரு இருபது வருஷம் அதாவது ஒரு பெரிய டிராவல். தொடர்ந்து தோல்வி படமா இருந்தாலும் கூட விமர்சன ரீதியாக தோல்வி படம், வியாபார ரீதியாக அது வெற்றி படம்.
வெற்றி.
ஓகேவா? அந்த மாதிரி இவருக்கு இல்லை. அந்த இடத்த அடையிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். இல்லை, சிம்புவை பொறுத்த வரைக்கும் பார்ன் வித் சில்வர் ஸ்பூன். இங்கே இருக்க என்ன இருக்கா அப்படி டப்புன்னு பேசுறாரு. அதான் ஒரு பெரிய வளர்ச்சிக்கு ஒரு பெரிய தடங்களே சிம்புக்கு. அதுதான் எல்லாம் தெரிஞ்ச ஒரு கிராஃப்ட் தெரிஞ்ச ஒரு ஆக்டர். எனக்கு தெரிஞ்சு தமிழ் சினிமாவில் கமலஹாசனுக்கு அடுத்து எல்லா கிராஃப்ட்லையும் கை வைக்கக்கூடிய மிக இளம் வயதில் பெர்ஃபெக்டாக பண்ணக்கூடிய ஒரு டெக்னீஷியன்னா, மிகப்பெரிய டெக்னீஷியன்னா சிம்பு.
சிலம்பு.
சிலர் வேணும்னே இவருடைய அந்த ஓப்பனாக எல்லாத்தையும் பேசுறதுனால சிலர் இவர் திட்டமிட்டே இவரை வந்து அவதூறு பரப்பக்கூடிய வேலைகள், அழிக்கக்கூடிய வேலைகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அதில் வந்து மாற்று கருத்து கிடையாது. சினிமாக்குள் சினிமா இல்லாத ஒரு மனிதர். இன்னைக்கு அதிகமான எனக்கு பெரிய நடிகர்கள் நீங்கள் ரஜினி, கமல், விஜயை விட்டுட்டு அதுக்கு அடுத்து நீங்கள் அதிகமான ரசிகர்கள் இருக்கக்கூடிய ஒரு மன்றம் ஃபேன் ஃபாலோவர்ஸ்னா சிம்புக்கு தான்.
ம்.
இளையராஜா அவர்கள் பயோபிக் எடுத்தோம்னா ஆரம்ப காலத்தில் இளையராஜா அவர்கள் வந்து ரொம்ப ஒரு ஜாலியான பர்சனாக இருந்திருக்காரு ஒரு காலகட்டம்.
ம். ம்.
ஒரு ஸ்டேஜுக்கு மேலே எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு ஒரு மாதிரியான ஒரு ஆன்மீக பாதையில் போயிட்டாரு.
G Cinema பிரசன்ஸ் இந்த ஸ்பெஷல் எபிசோடில் சினிமா விமர்சகர் மற்றும் பத்திரிகையாளர் திரு subair அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. அண்ணே வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
உசுப்பேத்தி உசுப்பேத்தி sivakarthigeyan அடுத்த தளபதினு சொல்லி அவர் வந்து ஒரு மண்டபத்தில் வந்து ரசிகர்களோட சந்திப்பு நடத்தினார். அதை பார்த்தீங்கன்னா வெளியில எல்லாம் என்ன பேசிட்டாங்கன்னா, தளபதியை காப்பி அடிக்கிறாரா அடுத்த தளபதி அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹேஷ்டேக்லாம் போட்டு sivakarthigeyan பயங்கரமாக ரோஸ்ட் பண்ணிட்டுலாம் இருக்காங்க. அவர் வந்து அந்த இடத்துக்கு ஆசைப்படுறாருங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கா?
பார்த்தா அப்படிதானே தெரியுது.
ம்.
முதல்ல dhanush அப்படியே ஃபாலோ பண்ணியே போயிட்டு இருந்தார்.
சரி சரி.
இப்போ dhanush வந்து வேற பக்கம் போயிட்டாப்ல, ஹிந்தி ஹிந்தி ஹாலிவுட்லாம் போயிட்டாரு.
ம். ம்.
இப்போ இந்த இடம் காலியாக இருக்குது, இன்னும் ஒரு வருஷத்தை காலியாகிற போது அப்படி இந்த இடம் நல்லா தானே இருக்குது, கொஞ்சம் பெரிய இடமா, இதை நோக்கி போவோமே அப்படின்னு அதே மாதிரி போகிறாரு.
ம்.
அதே மாதிரி இப்போ மண்டபத்தில் விருந்து போடுறாரு. அதே மாதிரி அவர் வேனில் ஏறினா காரில் ஏறி செல்ஃபி போடுறாரு. அப்படிங்கும்போது அந்த இடத்தை நோக்கி ஒரு ட்ராவல் பண்ணுறாருங்கன்னு எடுத்துக்கலாம். ஆனால் அந்த இடத்த அவ்வளோ ஈஸிக்கு அடைய முடியாது யாருமே. அதாவது ஒரு பெரிய ட்ராவல். ஒரு இருபது வருஷம் விஜயினுடைய முதல் படம் பண்ணுறப்ப ஏகப்பட்ட விமர்சனங்கள், ஏகப்பட்ட அவமானங்கள், ஏகப்பட்ட தடங்கள், தோல்வி எல்லாம் தாண்டி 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 இன்றைக்கி வந்து நிற்கிறாரு அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ராவல். அந்த ட்ராவலில் தான் அந்த ஒரு பெரிய இடத்துல உட்கார முடியும். அந்த ட்ராவலை நீங்கள் போய் அந்த அந்த இடத்த நீங்கள் போய் ரீச் பண்ணுறது கொஞ்சம் நாள் ஆகும், ட்ராவல் பண்ணணும். அதை தீர்மானிக்க வேண்டியது உங்களுடைய படங்கள்.
தொடர் வெற்றி படங்கள் அது மட்டும்தான் தெரியும்.
ம்.
தொடர் வியாபாரம் அது மட்டும்தான் உங்களை அந்த இடத்த கொண்டு போய் வைக்கும். ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுனாலையோ ரசிகர்களை பார்க்கறதுனாலையோ பிரியாணி போடுறதுனாலையோ அந்த இடத்த கொண்டு போய் நிச்சயம் அடைந்துட முடியாது. உங்களுடைய வெற்றியும் உங்களுடைய வியாபாரமும் தான் அந்த இடத்த கொண்டு போய் சேர்க்கும்.
இந்த இடத்துல ஒரு கேள்வி என்னன்னா, இப்ப பார்த்தீங்க அப்படின்னா, சுறா அப்படிங்கிற ஒரு படம் கொடுத்தாரு விஜய் அவர்கள். பார்த்தீங்கன்னா சுறா கொடுத்தாரு. அதுக்கடுத்து ஜில்லா அப்படிங்கிற ஒரு படம். அதெல்லாம் வசூல் ரீதியாக வெற்றியாக இருந்தாலுமே கண்டென்ட் ரீதியாக மக்கள் வந்து அது தோல்வி படம்னு அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு பின்னாடி அவர் நடித்த நிறைய படம், வேலாயுதமாக இருக்கட்டும், இது மாதிரி எவ்வளோ படங்கள் பார்த்தீங்கன்னா வில்லு மாதிரியான படங்கள்லாம் வந்து நல்லாவே இல்லைனாலும் மக்கள் வந்து எப்போதுமே விஜய் அப்படிங்கிற ஒரு ஐக்கானை வச்சே இருந்தாங்க. sivakarthigeyan பார்த்தீங்கன்னா ஹீரோ, சீமராஜா, இது மாதிரியான படங்கள், வேலைக்காரன்லாம் ஓடாமல் போனோடனே அடுத்த படத்துக்கு அவர் ஸ்ட்ரகிள் பண்ண ஆரம்பிக்கிறார்ல. ஸோ இந்த இந்த வித்தியாசத்துலேயே நமக்கு தெரியல, மக்கள் வந்து ரெண்டு படம் நல்லா இல்லை அப்படின்னா மூணாவது படத்தை போய் பார்க்க யோசிக்கிறதான் சிவகார்த்திகேயனா இருக்காரு. இந்த இடத்துல நீ பத்து படம் ஃப்ளாப் கொடுத்தாலும் பதினோரு படத்தை நான் வந்து உங்ககிட்ட பார்ப்பேங்கிற இடத்துல நம்ம விஜய் இருக்காரு. இப்போ இந்த இடத்துக்கு வந்து போட்டி போடுறதுங்கிறது கண்டிப்பாக அது ஒரு குவாலிஃபைடாகவே இருக்காதுல்ல.
இல்லை, ஒரு ஆசை தானே.
ம்.
ஒரு நம்ம அடுத்தடுத்து மூவ் ஆகி போகிறதுக்கு நம்ம விஜய் டிவியில் ஒரு ஆங்கராக இருந்தார், ஹீரோ ஆனார், அடுத்து ப்ரொடியூசர் ஆனார், அடுத்து பாட்டு எழுதினார், அவரே பாடுறாரு.
ஆமாம். ம்.
அடுத்தடுத்து ஒவ்வொரு நாளைக்கு ஒரு டைமென்ஷன் தான். அடுத்து ஒரு இடம், ஒரு பெரிய இடம் காலியாகுது, அந்த இடத்த நோக்கி போகணும்னு ஆசைப்படுறாரு. நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, தொடர்ந்து தோல்வி படமாக இருந்தாலும் கூட கம் விமர்சன ரீதியாக தோல்வி படம், வியாபார ரீதியாக அது வெற்றி படம்.
ஆமாம். ஆமாம். வெற்றி படம்.
ஓகேவா? அந்த மாதிரி இவருக்கு இல்லை. அந்த இடத்த அடையிறதுக்குலாம் ரொம்ப நாள் ஆகும். அதான் சொல்கிறேன், இவருடைய அந்த இடத்துக்கு போகணும்னா தொடர் வெற்றியும் தொடர் வியாபாரத்தும் தான் அவர் கொண்டு போய் சேர்க்கும்.
இதெல்லாம் தாண்டி விஜய் அவர்களை நேர்த்தி பண்ணுறதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இயக்குனர் எஸ்ஏசி, அப்பா எஸ்ஏசின்றதை தாண்டி இயக்குனர் எஸ்ஏசி இருந்தார். sivakarthigeyan பின்னாடி யார் மாதிரியான கூட்டங்கள்லாம் இருக்காங்க, எப்படிப்பட்ட ஆட்கள்லாம் இருந்து அவரை வழி நடத்துறாங்கன்ற ஒரு கேள்வி இருக்கும்ல.
இல்லை, இப்போ அவர் பின்னாடி பெரிய கூட்டங்கள் இல்லை, அவரே அவர் வழிநடத்திக்கிறாரு.
சரி.
அதனால் வந்து பெருசாக அவர் அவரும் வந்து ஒன்றும் தெரியாமலாம் இல்லை. அவர் சினிமாக்குள்ளே வந்து பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, நிறைய ஏற்ற இறக்கங்கள் பார்த்துட்டாரு, ப்ரொடக்ஷன் பண்ணிட்டாரு.
ம்.
அவரும் சினிமாவை பற்றி நல்லா ஓரளவுக்கு மெச்சூர்டாக தான் வந்துட்டார். விஜயுமே இப்போ அவருடைய ஆரம்ப காலத்தில் எஸ்எஸ்சி கூட வந்து எல்லாம் பண்ணார். இப்போ அவரே தான் எல்லாமே பண்ணிக்கிறாரு. துள்ளாத மனம் துள்ளும் படத்தோடய அவருடைய கதை கேட்குறதெல்லாம் இவர் ஆரம்பிச்சிட்டார்.
ம்.
அது மாதிரி விஜய் விஜய் சிவகார்த்திகேயனுமே இப்போ அவருடைய இதுக்கு வந்தார். ஆரம்ப காலத்தில் அந்த ஏமராஜா போன்றவர்கள் கூட இருந்தாங்க. இன்றைக்கி அவரே தன்னை தன்னை தானே டிசைட் பண்ணிக்கிறக்கூடிய அளவுக்கு அவர்களுக்கு மெச்சூர்டாக தான் வந்திருக்கிறார். ஆனால் அந்த இடத்தைக்கு கொண்டு போய் சேர்றதுக்கு நான் சொன்ன மாதிரி தொடர் வெற்றியும் தொடர் வியாபாரம் தான் போய் சேர்க்கும்.
இப்போ நம்ம வந்து அடுத்து ஒரு வளர்ந்து வர நடிகருங்கிற விஷயம் இருக்குன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா ரஜினி, கமல், அஜித், விஜய், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிம்பு, dhanush, அதுக்கடுத்தா sivakarthigeyan, விஜய் சேதுபதிங்கிற ஒரு கேட்டகரி தமிழ் சினிமாவில் எப்போதுமே இருக்குது. வளர்ந்து வர நடிகர்கள் அப்படின்றப்போ நம்ம எந்த மாதிரியான கதைக்களத்தை சூஸ் பண்ணுறோம் அப்படின்றது. விஜய் சேதுபதி அவர் வேற ஒரு பாத்துக்கே போயிட்டார். தலைவர் வந்து நம்ம இப்போதைக்கு அவரை நம்ம நோண்ட வேணாம், சீண்ட வேணாம், ரொம்ப பிஸியாக இருப்பாருன்ற பட்சத்தில் இப்போ அமரன் அப்படிங்கிற ஒரு படம் வருது. அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விமர்சன ரீதியாக நிறைய விஷயத்தை ஃபேஸ் பண்ணிச்சு. அது ரிலீஸ் ஆனால் தான் அது என்ன கதைன்றது நமக்கு தெரியும். பட் ஒரு படம் நடிக்கிறதுக்கு முன்னாடியே மத ரீதியான விமர்சனங்களை சந்திக்கும் போது அது சிவகார்த்திகேயனோட வளர்ச்சிகளுக்கெல்லாம் வந்து தடையாக இருக்குமா?
கண்டிப்பாக பாதிக்கும்ல.
ம்.
இப்போ நீங்கள் படம் பார்க்குறது ஒரு ஒரு என்டர்டெயின்மெண்ட் அது, இப்போ பொழுதுபோக்கு மீடியா அது.
ம்.
அதில் வந்து ஜாதி மதம்லாம் கொண்டு போய் ஒருத்தவங்க காயப்படுத்துகிற மாதிரி ஒருத்தவங்களை ஆதரிக்கிற மாதிரிலாம் காட்ட வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
அது ஒரு பொழுதுபோக்கு மூவி, இப்போ ஒரு ஒரு மீடியம் அது. ஒரு ரெண்டு மணி நேரம் உட்காந்து சிரிச்சிட்டு வரோம், ரெண்டு மணி நேரம் உட்காந்து அழுதுட்டு வரோம், ரெண்டு மணி நேரம் என்ஜாய் பண்ணிட்டு வரோம். அந்த மாதிரி தான் தேட்டருக்குள்ளே போகிறாங்க. இந்த ஜாதி தான் படம். இப்போ எந்த நடிகரையாவது எந்த ஜாதி பார்த்து போகிறாங்களா, எந்த மதம் பார்த்து போகிறாங்களா?
ம், ம்.
யாருமே போகிறது கிடையாது. படம் நல்லா இருக்குன்னா போய் பார்க்க போகிறாங்க. இதில் வந்து தொடர்ந்து தொடர்ந்து ஒரு விஷயத்தை ஒரு மதத்தை வந்து குறித்து ஆல்ரெடி இதை வந்து பழைய ஒரு மேட்டர் திருப்பி எடுத்து கொண்டு வந்து அது ஒரு திட்டமிட்டே செய்கிற மாதிரியான ஒரு தோற்றம் இருக்கிறப்ப அடுத்தடுத்து அவருடைய படங்களுக்கு ஒரு பாதிப்பு இருக்கும். ஒரு குறிப்பிட்ட செட் ஆஃப் ஆடியன்ஸ் தேட்டருக்கு வராமல் போயிட்டாங்கன்னா படத்துக்கு பாதிப்பு தானே.
ம், ம். படம்ங்கிறத மட்டும் தாண்டி அவரோட வளர்ச்சிக்குமே அது தடையா தானே இருக்கும். ஆதரவுன்றது ஒரு விஷயம் இருக்கு.
இல்லை, வளர்ச்சின்னா ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சா தெரியும் வளர்ச்சிக்கு தடையாக இருக்கா என்னங்கிறது.
ம்.
திரைப்படத்தில் துறையில் பார்க்கும்போது அடுத்தடுத்த ஒரு படம், இந்த படம் ஓடலன்னா அடுத்த படம் மூவ் ஆகி போகிறதே ஸ்ட்ரகிள் தானே.
ஆமா.
இந்த படம் அமரன் படம் பெரிய தோல்வி அப்படின்னு அடுத்த படம் யார் உங்களுக்கு யார் முதல் படம் பண்ணுறாரு, அந்த படத்தை பாதிக்கும்ல.
ம். ம். ஆமா, கண்டிப்பா.
அப்படிங்கும் போது இவருடைய வளர்ச்சிக்கு திரைப்பட வளர்ச்சிக்கே அந்த கிராஃப்ட்டுக்கே ஒரு பெரிய ஒரு அச்சுறுத்தல் தான் அது.
ம். இப்போ நான் இந்த இன்டர்வியூ அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் ஆனோடனே நான் ஸ்பெஷலாக ஒரு கண்டென்ட் வந்து ஐக்கான கோர் பண்ணி வச்சிருந்தேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்டிஆர் அப்படிங்கிறதான் கண்டென்ட் தலைப்பே அதான் எஸ்டிஆர் தான். நம்மளுக்கு தெரியும், நல்ல டேலண்டான ஆக்டர், நல்ல டான்சர், நல்ல சிங்கர், கம்போசர் எல்லாமே இருக்கக்கூடிய, நல்ல டைரக்டர் எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு பர்சன் வந்து சிம்பு.
டைரக்டர்
இப்போ dhanush silambarasan சொல்லி ஒரு இடம் சொன்னோம், dhanushும் வேற ட்ராக்குக்கு போயிட்டார் அப்படின்றப்போ silambarasan கம்பேக் கொடுத்தாரு, மாநாடு மூலமாக ஒரு கம்பேக் கொடுத்தாரு, வெந்து தணிந்தது காடுல உடம்ப குறைச்சாரு, எவ்வளோ விஷயங்கள் பண்ணாலுமே திரும்ப சிம்பு அதே மாதிரியான ஒரு ஸ்ட்ர ஸ்ட்ரகிளில் இருக்காருங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் கேள்விப்பட்டுட்டு இருக்கோம்ல.
இல்லை, சிம்புவை பொறுத்த வரைக்கும் அந்த பார்ன் வித் சில்வர் ஸ்பூன்.
ம்.
அவருக்கு வந்து இந்த சூதுவாது, இந்த சினிமாக்குள்ளே ஒரு சினிமா இருக்கும், அதெல்லாம் தெரியாது.
ம்.
இன்டர்வியூ கொடுக்குறப்ப அப்படியே கையை கட்டிட்டு ஒன்றுமே தெரியாது சார் எனக்கு அப்படின்னு, அதெல்லாம் ரொம்ப அப்படின்னு அந்த அந்த ஒரு சீன் போடுறதும் தெரியாது. இங்கே இருக்க என்ன இருக்கோ அப்படி டப்புன்னு பேசுகிறார்.
ஆமாம்.
அதான் ஒரு பெரிய வளர்ச்சிக்கு ஒரு பெரிய தடங்களே சிம்புக்கு. அதுதான் சினிமாக்குள்ளே ஒரு நடிகன் இருக்கணும்.
ம்.
அந்த நடிப்புலாம் வந்து சிம்புக்கு தெரியாது. யதார்த்தமாக மனசில் பட்டதை டப்புன்னு பேசுகிறார் யார்கிட்டையும். அது ஒரு வளர்ச்சிக்கு ஒரு பெரிய ஒரு தடங்களாக இருக்குது. மற்றபடி நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாம் தெரிஞ்ச ஒரு கிராஃப்ட் தெரிஞ்ச ஒரு ஆக்டர், ஆக்டர்னு மட்டும் சொல்லக்கூடாது, நல்ல ஒரு டெக்னீஷியன்.
ம். ம்.
எனக்கு தெரிஞ்சு தமிழ் சினிமாவில் கமலஹாசனுக்கு அடுத்து எல்லா கிராஃப்ட்லையும் கை வைக்கக்கூடிய மிக இளம் வயதில், கமல் அவர்களோட ஒரு முப்பது நாற்பது வயசுக்கு மேலே வந்தார்.
சிலம்பு.
இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சு வயசுக்குள்ளே எடிட் பண்ணுறாரு, டப் பண்ணுறாரு, மியூசிக் பண்ணுறாரு, சிங்க பாட்டு பாடுறாரு, லிரிக் எழுதுறாரு, டைரக்ட் பண்ணுறாரு, நடிக்கிறார், டான்ஸ் ஆடுறாரு, எல்லா வேலையும் தெரிஞ்ச அது பெர்ஃபெக்டாக பண்ணக்கூடிய ஒரு டெக்னீஷியன்னா, மிகப்பெரிய டெக்னீஷியன்னா சிம்பு. அதனால தான் கமலஹாசன் அவர்கள் இந்த படத்துக்கு பர்டிகுலராக சூஸ் பண்ணது.
ம். ஃபார்ட்டி எயிட்டுக்கு.
ஃபார்ட்டி எயிட்டுக்கு ஆல்ரெடி வேற ஒரு ரஜினிகாந்த் அவர்கள் சொல்லப்பட்ட கதை அது.
ம், ம்.
ரஜினிகாந்த் சொல்லப்பட்ட கதை, வேற ஒரு கம்பெனி இருந்த கதை. அடுத்து இவர்கிட்ட சொன்ன பிறகு யார் சொல்லியிருக்கீங்கன்னா சிம்புட்ட சொல்லியிருக்கேன்னு, ஓகே சிம்பு வச்சு பண்ணலாம் அப்படின்னால ட்ராவல் பண்ணுறாங்க. மணிரத்னம் அவரை தொடர்ந்து பயன்படுத்துறார். இவருடைய திறமை தெரியும். மணிரத்னம் பெர்ஃபெக்ஷன் எப்படி பார்ப்பாரு அப்படின்னு தெரியும்.
ம்.
அவர் ஷூட்டிங் டைமுக்கு வந்து கரெக்டாக இதுக்கு போவாங்க, கரெக்டாக வருவாங்க. எல்லாமே பிரிண்ட் அவுட்டில் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே கொடுத்துருவாங்க. அந்த மாதிரியான ஒரு கார்பரேட் லெவலில் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனி. அந்த கம்பெனி தொடர்ந்து வாய்ப்புகள் கொடுக்குது அப்படின்னா அப்போ அந்த டேரக்டர் இவங்க இவருடைய திறமை அறிந்து இவரை கரெக்டாக ட்ராவல் பண்ணி கொண்டு போகிறாங்க.
சிலர் வேணும்னே இவருடைய அந்த ஓப்பனாக எல்லாத்தையும் பேசுறதுனால சிலர் இவர் திட்டமிட்டே இவரை வந்து அவதூறு பரப்பக்கூடிய வேலைகள், அழிக்கக்கூடிய வேலைகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க.
ம்.
அதில் வந்து மாற்று கருத்து கிடையாது.
ம்.
சினிமாக்குள் சினிமா இல்லாத ஒரு மனிதர்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எஸ்டிஆர் ஃபார்ட்டி எயிட் அப்படிங்கிற படம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அது அது கொஞ்சம் டிலே ஆகுறதுனாலே சிம்பு வந்து நிறைய இடங்கள்ல வாய்ப்புகள் அவராகவே வாய் விட்டு கேட்கறதாவும் ஒரு விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக ஒரு நாளும் பண்ண மாட்டாங்க.
ம்.
சிம்புவாவது கேட்கறதாவது
நிறைய இடங்கள்ல சொ சொல்றாங்களாம்.
நோ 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 அதெல்லாம் வந்து அவங்களுடைய அரிப்பை தீர்த்துக்கிறது.
ம்.
ஒரு நாளும் சிம்பு நினைச்சா நாளைக்கு நூறு படம் சொந்த படம் எடுக்கலாம். சிம்பு நாளைக்கு காலையில் இப்போ படம் இல்லை, வாய்ப்பு இல்லை அப்படின்னு ஒருத்தன் போய் நிற்க மாட்டாப்புல.
ம்.
நாளைக்கு ஓன் நாளைக்கு காலைல சிம்பு சினி ஆர்ட்ஸில் ஒரே நாளில் பத்து படம் பூஜை பண்ணலாம். அந்த அளவுக்கு ஸ்டஃப் இருக்குது, அந்த அளவுக்கு பேக்ரவுண்ட் இருக்குது,
சிம்புக்கு.
அந்த அளவுக்கு ஃபினான்சியல் பேக்ரவுண்ட் இருக்குது.
ம், ம், ம்.
ரெண்டாவது, சிம்பு நாளைக்கு நடிக்கிறாருன்னா ஃபினான்ஸ் பண்ணுறதுக்கு ஆள் ரெடியாக இருக்காங்க. நாளைக்கு காலை சிம்பு நான் டேரக்ட் சிம்பு டேரக்ட் பண்ணி சிம்பு ஹீரோ நடிக்கிறார் ஒரு படம், நாளைக்கு காலை பூஜை அப்படின்னா நாளைக்கு காலை பிஸ்னஸும் ஆகும், ஃபினான்ஸ் கொடுக்குறதுக்கு ஆள் ரெடியாக இருக்காங்க. ஒன்றும் அந்த நிலைமைக்கெல்லாம் போல இவர்களுடைய அந்த இதை அரிப்பை தீர்த்துக்கிறாங்க. என்னென்னமோ சொல்கிறாங்க, டியூட்டி ஷூட்டிங் டேட்டுக்கு வர மாட்டார், லேட்டாக வர்றாரு, நடிக்க மாட்டார், ஹெட் வெயிட்டாக இருப்பார், படமே இல்லை, ஒரு கம்பெனிக்காக போய் ஆள் ஊற்ற வச்சு வாசப்பில் நிற்கிறாரு.
ம். ம்.
இதெல்லாம் எக்ஸ்ட்ரீமாக இல்லையா? அவர் நம்புற மாதிரி இருக்கா பேசிக்காக?
கண்டிப்பா இல்லை தான்.
ஒரு ப்ரொடியூசருடைய பையன், ஒரு பெரிய டேரக்டருடைய பையன், ஒரு பெரிய பேக் பவுனில் இருக்கிறாரு அப்படிங்கும் போது வாய்ப்பு கேட்டு எப்படி போவார்? இன்றைக்கும் அவருக்கு மினிமம் பிஸ்னஸ் ஒன்று இருக்குது இன்னைக்கு.
ம்.
அதனால தான் ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் எதுக்கு அவரை புக் பண்ணுறாங்க.
ஆமா.
சிம்பு படத்துக்குன்னு ஒரு பிஸ்னஸ் இருக்குது. முன்ன பின்ன சேலரி கூட முன்ன பின்ன இருக்குமே ஒழிய பிஸ்னஸ் அவருக்குன்னு ஒரு பிஸ்னஸ் இருக்குது.
ம்.
நாளைக்கு காலைல பூஜை போட்டிங்கன்னா உங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட்டர் பணம் கொடுக்குறதுக்கு ஆள் ரெடியாக இருக்காங்க, ஓடிடி பணம் கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்குது, சேட்டலைட் பணம் கொடுக்குறது ரெடியாக இருக்காங்க.
ம்.
அப்படிங்கும்போது வாய்ப்பு இல்லை, ஆள் வச்சு ஒரு கம்பெனியில் போய் நிற்கிறாரு அப்படின்னு சொல்கிறதெல்லாம் சுத்த பொய். அது
இப்போ நான் sivakarthigeyan பார்த்தீங்க அப்படின்னா சிம்பு அவர்களுக்கெல்லாம் ரொம்ப பின்னாடி சினிமாவுக்கு வந்தவர் தான். சிலம்பரசனுக்கு தெரிஞ்ச அளவுக்கு சினிமா சி- sivakarthigeyan அவர்களுக்கு தெரியுமான்னு கேட்டால் அது எந்த அளவு அப்படிங்கிறது தெரியல. ஆனால் அந்த ரசிகர்களை வந்து மெயின்டைன் பண்ணுற விதம்னு ஒன்று இருக்குல்ல, அந்த இடங்கள்ல சிலம்பரசன் தவறு செய்கிறாரா அப்படிங்கிற விஷயத்த பார்க்கணும்ல நம்ம.
இன்றைக்கி அதிகமான எனக்கு பெரிய நடிகர்கள் நீங்கள் ரஜினி, கமல், விஜயை விட்டுட்டு அதுக்கு அடுத்து நீங்கள் அதிகமான ரசிகர்கள் இருக்கக்கூடிய ஒரு மன்றம் ஃபேன் ஃபாலோவர்ஸ்னால் சிம்புக்கு தான்.
ம். ம். ம்.
நீங்கள் படம் அன்றைக்கி ஓப்பன் பண்ணுற அன்றைக்கி கேமரா எடுத்துகிட்டு போய் தேட்டரில் பார்த்தாலே தெரியும், ரன்னங்களும் பண்ணுவாங்க சிம்பு ரசிகர்கள். ஏற்கனவே அவர் மாதிரியே தான் இருப்பாங்க அவங்களும்.
ஆமாம் ஆமாம்.
அதனால் அந்த ஃபேன் பேக்கப் வந்து ஒன்றும் அப்படியே வச்சுருக்காரு.
ம்.
அதனால் அதுலெல்லாம் ஒன்றும் மிஸ் ஆகவே இல்லை. இடையில நடக்கக்கூடிய சில சில ஸ்ட்ரகிள், அது அந்த மாதிரி சில விஷயங்கள் உள்ளடி வேலைகள்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்.
அதெல்லாம் மீறி வந்துடுவார். இப்போல்லாம் ரொம்ப பக்குவப்பட்டு ரொம்ப மோல்டாகி நிற்கிறாரு. கண்டிப்பாக அதெல்லாம் தாண்டி வந்துடுவார். அநேகமாக அந்த ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் பண்ணுற ராஜா தேசிங்க பெரியசாமி படம் வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு கம்பேக்காக இருக்கும் அந்த படம்.
ஆமாம். ஏன்னா அதுக்கு ப்ரீ ப்ரொடக்ஷனே பல கோடியா நல்ல பிரம்மாண்டமாக தயாராகிட்டு இருக்கு அப்படிங்கும்போது.
இல்லை, அதுக்காக தான் வெயிட் பண்ணுறாரு. அதுக்கு பிறகு எந்த படத்துலையும் கமிட் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் வெயிட் பண்ணார்.
ம்.
இப்போ மணிரத்னம் சார் படத்தை அந்த அவங்க கேட்டதுனால அந்த படத்தில் பண்ணுறாரு.
ம்.
தக் லைஃப்பில் பண்ண பண்ணுறாரு.
தக் லைஃப் பண்றாரு.
மற்றபடி அந்த படத்துக்காக தான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணுறாரு. அந்த படம் பெரிய லெவலில் ஒரு கம்பேக் இருக்கும்னு நினைக்கிறேன். ம்
நம்மளே பார்த்துருப்போம். இப்போ மாநாடு, வெந்து தணிந்தது காடு, பத்து தலை இந்த மாதிரியான படங்களுக்கெல்லாம் வந்து ரசிகர்கள் கொடுத்த வரவேற்பை நல்லாவே பார்த்துருப்போம். இப்போ வந்து S T R forty eight, Thug Life இது மாதிரியான விஷயங்களுக்கும் நல்ல ஒரு கம் இது கொடுப்பாங்க, சப்போர்ட் கொடுப்பாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஃபேன்ஸை மெயின்டைன் பண்ணுறது மீன்ஸ் நான் சொல்கிறேன், ஒரு ஃபேன்ஸ் மீட் வைக்கலாம். முன்னாடியெல்லாம் வைப்பார்ல, ஒரு இன்ட்ராக்ஷன் வைப்பார், ஒரு ப்ரெஸ் மீட் வைப்பார். இப்போ அதெல்லாம் ரொம்ப தவிர்க்கிறாருல்ல.
இல்லை, படங்கள் தான் தானே அதை பண்ண முடியும்.
ம்.
இப்போ ரசிகர்களுக்கு பெரிய சிம்பு மட்டும் வந்து இப்போ மேடையில் நிற்கிறாரு, அடுத்த அப்டேட் எப்போ, அடுத்த படம் எப்போன்னு கேட்டால் பதில் சொல்லணும்ல.
ம். ம்.
ரசிகர்களுக்கு அவங்க அவங்களுடைய த படம் ரிலீஸ் ஆகணும், அதுதான் அவங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு ட்ரிபியூட். அது ரிலீஸ் பண்ணிவிட்டு படம் நல்லா போயிடுச்சா ஒரு ஒரு ஃபேன்ஸ் மீட் வைக்கலாம். இப்போ வந்து அந்த டிலே ஆகிட்டு இருக்கு இல்லையா, அப்படிங்கும்போது எப்படி ரசிகர்கள் சந்திப்பார்?
ஆமாம். ம்.
அதற்காக தவிர்க்கிறாரு. படங்கள் அடுத்து தொடர்ந்து இந்த ரெண்டு படங்களுமே வருகிற வருகிற பட்சத்தில் கண்டிப்பாக அவர் மீட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
இப்போ நம்ம இண்டஸ்ட்ரிக்குள்ளே எடுத்துட்டோம்னா ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு செட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. நம்ம உதாரணத்துக்கு ஒரு sivakarthigeyan எடுத்துக்கோமே. நான் அவங்க ஃப்ரெண்ட்ஸை சொன்னால் ஆடியன்ஸ் எல்லாருக்குமே தெரியும். அவங்க எப்பயுமே ஒரு காம்போவாக இருக்கிறது யாருன்னா அனிருத் இருப்பார், அதில் வந்து சதீஷ் இருப்பார், இல்லைனா சூரி இருப்பார், ஆர் யோகி பாபு இருப்பார், கண்டிப்பாக நெல்சன் இருப்பார். இவங்களோட அந்த காம்போ அப்படிங்கிறது எப்பயுமே ஒரு ஃப்ரெண்ட் ஜோனாகவே இருக்கும். ஒருத்தவங்களை ஒருத்தர் விட்டு கொடுத்துக்க மாட்டாங்க. அருண்ராஜ் காமராஜாவும் இருப்பார். இவ்வளோ விஷயங்கள் இருக்கும்போது அவங்களோட முன்னேற்றத்துக்கு இது ஒரு காரணம் அப்படின்னு சொல்லி பேசுகிற அதே கூட்டம் தான் இன்னொரு பக்கம் சிம்புவோட அந்த சரிவுக்கு காரணம் அவர் சேர்ந்த நட்பு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்களேன்னு.
இல்லை, அவருக்கு நெட் பண்ணி யாரை சொல்லுவீங்க?
ம்.
வைபவ் சொல்லுவீங்க, இன்னும் சில ஆட்களை சொல்லுவாங்க.
ம். ஆமாம்.
ஆனால் இப்போ எல்லாம் வந்து அந்த நட்புகள் கிடையாது.
ம்.
எல்லாமே அவரே டிசைட் பண்ணுறாரு. படம் கதை கேட்குறதுலேருந்து படம் கமிட் பண்ணுறதுலேருந்து ஷூட்டிங் போகிறது வரைக்கும் அவரே டிசைட் பண்ணுவாங்க. முதல் நாள் என்ன சொல்லுவாங்க, சிம்புவை பற்றி நிறைய அவர் கூட ஒர்க் பண்ண அன்றைக்கி ஏ வெங்கடேஷ் கூட டேரக்டரோட ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார். டேட் டைமிங் வந்து முன்ன பின்ன வருவார். ஒரு நாளைக்கு நாங்கள் ரெண்டு சீன் பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னா காலையில் கொஞ்சம் டிலே வந்தாருன்னா கூட அந்த ஆறு மணிக்குள்ளே ரெண்டு சீனை முடிச்சிருவார்.
ம்.
என்ன டயலாக், எத்தனை பக்கம் டயலாக் இருந்தாலும் சிங்கிள் டேக், ஒரே டேக் சொன்னோடனே அப்படியே வந்தாருன்னா நின்னாருன்னா கட கட கடன்னு முடிச்சுட்டு போயிடுவார். அந்த மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட்டுங்கன்னு சொல்லிட்டு இவர் நம்ம ஏ வெங்கடேஷ் அவரை வச்சு ரெண்டு மூணு படம் பண்ணார். அவர் சொல்கிறார். அதனால வந்து நீங்கள் வந்து அந்த மாதிரி தான் அவரை அவரை You use பண்ண டேரக்டர்ஸ் எல்லாமே திரும்ப திரும்ப அவரை யூஸ் பண்ணிக்கிறாங்க.
பார்க்கணும்.
ஒரு சிலர் அவர்கிட்ட அப்ரோச் பண்ணுற தவறான அப்ரோச் ஆகி புரிதல் இல்லாமல் போயிடுது.
ம்.
ஆனால் இப்போ நீங்கள் சொன்ன ஃப்ரெண்ட்ஸுனால தான் சிம்பு இந்த மாதிரி ஆகிட்டாருன்னா இப்போ அந்த மாதிரியான எனக்கு தெரிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளே அவர் பெருசாக இல்லை.
ம்.
இப்போ அவர் முழுக்க முழுக்க அவர் தனிமையில் தான் இருக்கிறார்.
ஆமாம்.
தன்னை முத முதல்ல ஒரு ஒரு ஆளாக உருவாக்கணுங்கிறது ரொம்ப ஒரு தீவிரமான ஒரு முன்னெடுப்பில் இருக்கிறாரு. அதுக்கான உடம்பை இது பண்ணிட்டு இருக்காரு, கதைகள் கேட்குறாரு, படங்கள் பண்ணுறாரு, முழுக்க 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 அதில் இறங்கியிருக்காரு.
ம்.
ஆனால் அந்த தேசிங்க பெரியசாமி படத்துக்கு பிறகு இன்னொரு சிம்பு திருப்பி ஒரு பெரிய ஒரு ரீஎன்ட்ரியாக இருக்கும் அவருக்கு.
கண்டிப்பாக தமிழ் சினிமாவில் அவரோட இடமெல்லாம் வந்து இன்னும் தேடப்படக்கூடிய இடமா தானே இருக்கு.
அந்த இடம் அப்படியே இருக்குது.
ம்.
அந்த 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 ஃபேன் ஃபாலோவர்ஸு அந்த இடம்ங்கிறது அப்படியே இருக்குது. எல்லாத்தையும் காட்டிலும் ஒரு நல்ல நடிகர், நல்ல நடிகர், நல்ல டெக்னீஷியன். இரண்டாவது சினிமாக்குள் சினிமா தெரியாத ஒரு யதார்த்தமான ஒரு மனிதர். நான் பார்த்த அளவுக்கு யதார்த்தமான ஒரு மனிதர்.
ம்.
அவரெல்லாம் இருக்கணும், நல்ல ஒரு டெக்னீஷியன் மாதிரி இருக்கணும். எல்லாவற்றையும் காட்டிலும் ஒரு நல்ல ஒரு தமிழர், தமிழ் பற்று உள்ள ஒரு ம மனிதர்.
ஆமாம். ம்.
நிறைய விஷயங்கள் நம்மளே பார்த்துருக்கோம், குரல் கொடுத்துருப்பாரு. அந்த மாதிரியான ஒரு ஆள், அந்த மாதிரி ஒரு ஆள் தமிழ் சினிமாவில் தொடர்ந்து இருப்பு இருக்கணும், பெரிய லெவலில் வரணும். அதுக்குண்டான படங்கள் அடுத்தடுத்து கமிட் ஆகியிருக்காரு. அந்த நண்பர்கள் பல பழக்கங்கள் எல்லாம் போய் இன்றைக்கி வேறு மாதிரி எல்லாம் எல்லாமே ஒரு அன்றைக்கி சினிமாவுக்குள்ளே வரப்போ இருபத்தி ரெண்டு வயசு, இருபத்தோரு இருபத்தி ரெண்டு வயசு, பார்ன் வித் சில்வர் ஸ்பூனு, எதுவுமே தெரியாது உலகத்தில், எல்லாமே கிடச்சிருச்சு.
ம்.
பேர், புகழ், பணம், அந்த நேரத்தில் க கிடைக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸு எல்லாமே தவறாக தான் இருக்கும். குறை நீங்கள் எதையுமே நீங்கள் உங்கள் முழுசாக வந்து உங்களுக்கு அனுபவம் இல்லாமல் உங்களுக்கு ஒரு விஷயம் கிடைக்குது, அதனுடைய அதனுடைய பயன் இல்லாமல் ஒரு விஷயம் கிடைக்குங்கிற போது அது தவறாக தான் போய் முடியும். அப்படி வந்து எதுவுமே இல்லாமல் கிடைச்சிருச்சு எல்லாமே, எல்லா திறமையும் இருக்குது, எல்லா அனுபவமும் இருக்குது, எல்லாமே வந்து சேர்ந்துருச்சு, பெருசாக ஒரு நட்புகள் வந்துருச்சு, பெரிய கூட்டம் சேர்ந்துருச்சு. அப்படிங்கும்போது அது எல்லாமே தவற தவறாகவே போயிடுச்சு. இப்போ அதெல்லாம் தாண்டி வந்துட்டார். நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு நியர் நியர் ஃபார்ட்டி கிட்ட வந்துட்டார் ஏஜ்.
ம். ம், ம், ம்.
அப்படிங்கும்போது ஒரு எல்லாமே தாண்டி ஏற்றம் இறக்கம், தோல்வி, அவமானம் எல்லாவற்றையும் தாண்டி உயரம் எல்லாத்தையும் பார்த்தாச்சு. இப்போ ஒரு மோல்டாகி ஒரு பக்குவப்பட்டு நிற்கிறார். அடுத்தடுத்து அவர் எடுத்து வைக்கக்கூடிய அடிகள் ரொம்ப கவனமாக சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம். நம்ம அவர்கிட்ட வந்து ரொம்ப ஐக்கானா பார்க்க வேண்டிய பார்க்க வேண்டிய விஷயமே என்னன்னா, கதை நல்லா இருந்தா எல்லாருக்குமே வாய்ப்பு கொடுக்குற ஒரு விதம்ன்றது சிம்புகிட்ட எப்பயுமே ஒரு நல்ல விஷயமா இருக்கும். இப்போ ட்ரிபிள் ஏ படத்தை எடுத்துக்கிட்டோம்னா, ட்ரிபிள் ஏ படம் மூலமாக தான் ஆத்விக் ரவிச்சந்திரன் வெளில தெரிகிறாரு. அதுக்கப்புறம் தான் நம்ம மார்க் ஆண்டனிங்கிற ஒரு விஷயத்தை பேசுகிறோம். அந்த ட்ரிபிள் ஏ படத்துக்காக தானே அவர் உடம்பு ஏற்றுறாரு. ஸோ அதுக்காக தான் அந்த ஃபிசிக்கே மாத்துறாரு. அந்த படத்துக்காக ஒரு ஒர்க்கும் பண்ணியிருக்காருங்கிற பட்சத்தில் தொடர்ந்து அவர் மீது அங்கே பார்த்தீங்கன்னா அவதூறு மட்டும்தானே பரவுச்சு.
ஆமாம், அதான் சொல்கிறேனே, அவரை விட்டால் எங்கே நீங்கள் நீங்கள் தமிழ் சினிமாவில் அடுத்த ஒரு கமல் மாதிரி உருவாகிடுவாரோ அப்படிங்கிற ஒரு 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 குரூப் வேலை செய்யுது.
ம். ம்.
ரெண்டாவது அவருக்கு பெரிய மைனஸே வந்து மனசில் பட்டது சொல்லி பேசிடுறது. நீங்கள் நீங்கள் நடிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுறீங்கன்னா நடிக்காதுன்னு டக்குன்னு சொல்லிட்டுன்னு வச்சுங்க மூஞ்சிக்கு நேரம், அது சினிமாவில் எடுபடாது.
ம். ஆமாம்.
நீங்கள் போக விட்டுட்டு பின்னாடி அவன் நாளைக்குள்ளே விடாதுன்றாங்க. ஆனால் இவர் என்ன பண்ணுறாருன்னா அவர் நேருக்கு நேரே சொல்லிடுவார்.
ம்.
பிடிக்காத விஷயங்களை நேருக்கு நேரே ஒளிவு மறைவுலாம் பாராட்டுறது அப்படி தான், நேருக்கு நேரே பாராட்டுவார் யாரையும்.
ம்.
அது என்னென்னா அது ஒரு பெரிய ஒரு தடங்களாகவே இருக்குது. அது சில எதிரிகளை உருவாக்கிடுச்சு அவருக்கு.
ம்.
அது தப்பான விஷயமா போயிடுச்சு. இனிமேல் அந்த விஷயங்கள்லாம் செய்ய மாட்டார். இனி எல்லாம் வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டார் இல்லையா, உயரத்தையும் பார்த்துட்டாரு, ரொம்ப தாழ்வையும் பார்த்துட்டாரு. இந்த மாதிரி நீங்கள் எல்லாம் பரப்பி விட்டுறது, ஆல்பத்தை எடுத்துகிட்டு போய் கம்பெனி வாசப்படியில் நிற்கிறாரு சிம்பு.
நீங்களாம் சொன்னோன்னே என்னைய கேட்டுற போறாங்கண்ணே.
இல்லை இல்லை சொல்கிறேன், மீடியாக்களில் சொல்கிறேன், ஆல்பத்தை எடுத்துகிட்டு போய் சினிமா கம்பெனி வாசப்படியில் வாய்ப்பு கட்டி நிற்கிறாரு சிம்பு, இவரை யார் தெரிகிறதாங்கிற மாதிரிலாம் கூட இனிமேல் போஸ்ட்லாம் வரும் போல்.
அ, அ. ம். ம். ஆமா.
அந்த மாதிரி போயிட்டாங்க. அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் அதெல்லாம் ஒரு காலத்தில் இருந்தார். அவரே அவர் செய்த தவறுகள் தான். அதெல்லாம் உணர்ந்து இன்னைக்கு எல்லா மனிதனுக்கும் ஒரு காலகட்டம். இளையராஜா அவர்கள் பயோபிக் எடுத்தோம்னா ஆரம்ப காலத்தில் இளையராஜா அவர்கள் வந்து ரொம்ப ஒரு ஜாலியான பர்சனாக இருந்திருக்காரு.
ம். ஆமா.
ஒரு காலகட்டம் ஒரு பத்து வருஷம் ரொம்ப ஜாலியான பர்சன். எஸ்பிபியும் அவரும் போகாத பாரு பப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி எஸ்பிபியை நிறைய இடங்களில் பதிவு பண்ணியிருக்காரு. ஆனால் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு ஒரு மாதிரியான ஒரு ஆன்மீக பாதையில் போயிட்டார்.
ம், ம்.
அது மாதிரி தான் சின்ன வயசுல எல்லாமே கிடைச்சிருச்சு. அதனுடைய அணு அதனுடைய வேல்யூ தெரியாமல் சிம்பு சில வேலையெல்லாம் பண்ணார். இன்றைக்கி வந்து எல்லாம் தாண்டி ஒரு பக்குவப்பட்டு ஒரு மோல்டாகி நிற்கிறாரு. இனி அடுத்தடுத்து அவருடைய அவருடைய மூவுகள் வந்து வேறு மாதிரி இருக்கும்.
ரொம்ப நன்றிண்ணே. நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க.